கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வற்றாத நீரூற்று நேயர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். 262வது வேத வினாடி நிகழ்ச்சிக்கு செல்லும் முன்னதாக 261வது வேத வினாடி நிகழ்ச்சியினுடைய பதில்களை நான் சொல்லிவிடுகிறேன். 10 பத்தாக என்ற கேள்வியை நம்ம கேட்டிருந்தோம். அதில் முதலாவது கேள்வி 1லிருந்து 10க்குள்ளான ஒரு நம்பரை கண்டுபிடிக்கணும். அதுக்கான விடை என்ன அப்படின்னு சொன்னால், அப்போஸ்தலர் 3:1, 9ஆம் மணி நேரத்திலே ஜெப ஆலயத்திலே பேதுருவும் யோவானும் பிரவேசித்த அனுபவத்தை நம்ம பார்க்கலாம். அப்போஸ்தலர் 3:1. அடுத்ததாக இரண்டாவது கேள்விக்கான விடை 10 பத்தாக 11லிருந்து 20 வரைக்கும் விடை என்பது மார்க்கு 16:14 இருக்கிறது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து 11 சீடர்களுக்கு தரிசனமான அனுபவத்தை நம்ம அங்கே பார்க்கலாம். மூன்றாவது கேள்வி 21லிருந்து 30 வரைக்கும் விடை 30. லூக்கா 3:23, அதில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஏறக்குறைய 30 வயதில் ஞானம் முழுக்க பெற்றதை நம்ம அங்கே பார்க்கலாம். அடுத்தது 31லிருந்து 40 வரைக்கும் விடை என்பது 38. 38 வருஷ வியாதியசன் யோவான் 5ஆம் அதிகாரத்தில் பார்க்குறோம். அடுத்தது 41லிருந்து 50 வரைக்கும் விடை என்பது 2 நாளாகமம் 16:13 இருக்குது. அதில் நம்ம வாசிக்கிறோம், ஆசா தன் அரசாண்ட 41ஆம் வருஷத்திலே மரித்தான் என்று 2 நாளாகமம் 16:13 சொல்லப்பட்டுள்ளதை நம்ம பார்க்கலாம். அடுத்தது 51லிருந்து 60 வரைக்கும் விடை என்பது 55. மனாசே எருசலேமிலே 55 வருடங்கள் அரசாண்டான் என்று வாசிக்கிறோம். 2 ராஜாக்கள் 21:1 வாசிக்கலாம். அடுத்தது 61லிருந்து 70 வரைக்கும் அதில் விடை என்னென்னா 62. தரியு 62ஆம் வயதில் தன்னுடைய ராஜ்யத்தை கட்டி கொண்டான் என்று வாசிக்கிறோம். தானியேல் 5:31 விடை இருக்கிறது தரியு. அடுத்தது 71லிருந்து 80 வரைக்கும் விடை என்பது 77. அதில் ஆதியாகமம் 4:24 வாசிக்கிறோம். பலி லாமேக்குக்காக 77 பலி அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டுள்ளது நம்ம பார்க்கலாம். ஆதியாகமம் 4:24 சொல்லப்பட்டுள்ளது 77 பலி. அடுத்தது 81லிருந்து 90 வரைக்கும் விடை என்பது 90. ஏனோசுக்கு கேனான் 90 வயதில் பிறக்கிறார் என்று சொல்லி நம்ம பார்க்கலாம். இது ஆதியாகமம் 5:9 இருக்கிறது. கடைசி கேள்வி 91லிருந்து 100 வரைக்கும் விடை என்னன்னு பார்த்தோம்னா ஆபிரகாம் 99 வயசில் விருத்த சேதனம் பண்ணப்பட்டார் என்று வேத புத்தகம் நமக்கு சொல்கிறது. ஓகே, இதுதான் 261வது வேத வினாவிடை பகுதிக்கான பதில்கள். ஓகே, இனிமேல் நம்ம எப்படி நிகழ்ச்சி நடத்த போகிறோம் அப்படின்னு சொன்னால், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பைபிள் குயிஸ் கேள்விகள் உங்களுக்கு அனுப்பப்படும். அன்றைய தினத்தில் அடுத்த நாளிலே நீங்கள் விடையளிக்க வேண்டும். சரிங்களா? அடுத்த நாளில் நான் பதிலை அனுப்புவதற்கு முன்பதாக நீங்கள் விடையளிக்க வேண்டும். தினமும் கேள்விகள் கேட்கப்படும். அடுத்த நாளில் நாம் விடையை சொல்வதற்கு முன்பதாக நீங்கள் பதிலை அனுப்பிவிட வேண்டும். அப்படி அனுப்பும் பொழுது உங்கள் பதிலெல்லாம் நான் கணக்கில் வச்சுருப்பேன். ஒரு மாதத்தில் யார் அதிக பதில்களை சொல்லி மதிப்பெண் எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு பரிசுகள் வழங்கப்படும். சரிங்களா? எல்லோரும் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். கூடுமான வரைக்கும் எல்லா பங்கு பெறுறவங்களுக்கும் பரிசு வழங்குறதுக்கு ஆயத்தமாக இருக்கிறோம். ஆகவே தொடர்ந்து நீங்கள் கலந்து கொள்ள உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நமக்காக ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. அதில் நீங்கள் என்ன செய்யலாம், இணையலாம். இணைய வேண்டும் என்று ஆசைப்படுகிறவர்கள் அடியனுடைய எண்ணுக்கு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. உங்களை அந்த குரூப்பில் சேர்த்து விட்றேன். நம்முடைய வேத வினாவிடை பகுதியினுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் மற்றும் ஒவ்வொரு நாளுக்குரிய கேள்விகளும் அதில் அனுப்பப்படும். அதனால் தயவுசெய்து அந்த குரூப்பில் இணையும்படிக்கு உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த நாளில் 262வது வேத வினாவிடை பகுதிக்கு வந்திருக்கிறோம். இந்த நாளில் நாம் படிக்க போகிற வேத வினாவிடை பகுதியின் தலைப்பு ஆரம்ப வசனம் முடிவு வசனம் எந்த புத்தகம்? ஆரம்ப வசனம் முடிவு வசனம் எந்த புத்தகம் அப்படின்னா என்னென்னா, ஒரு புத்தகத்தினுடைய ஆரம்ப வசனத்தையும் அந்த புத்தகத்தினுடைய முடிவு வசனத்தையும் நான் சொல்லுவேன். இப்போ எடுத்துக்காட்டுக்கு, ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியை சிருஷ்டித்தார் என்பது ஆதியாகமத்தின் முதல் வசனம். அதே போல் ஆதியாகமத்தினுடைய கடைசி வசனத்தை நான் என்ன செய்வேன், வாசிப்பேன். இப்போ ஆதியாகமம் புத்தகத்தினுடைய கடைசி அதிகாரத்தினுடைய கடைசி வசனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, யோசேப்பு 110 வயது உள்ளவனாய் மரித்தான், அவனுக்கு சுகந்த வர்க்கமிட்டு எகிப்து தேசத்தில் அவனை ஒரு பெட்டியிலே வைத்து வைத்தார்கள் அப்படின்னு சொல்லி ரெண்டு வசனத்தை வாசிப்பேன். நீங்கள் எந்த புத்தகம் என்பதை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். சரிங்களா? இதை வந்து நீங்கள் பார்க்காம கண்டுபிடிச்சு அனுப்பணும். அது உங்களை சார்ந்து இருக்குது. வேத புத்தகத்தை திறக்காமல் நீங்கள் உங்களுக்கு எவ்வளவு ஞாபகம் இருக்குது அப்படிங்கிறத வச்சு நீங்கள் என்ன செய்யணும், பதிலளிக்கணும். சரிங்களா? ஓகே, நிகழ்ச்சிக்குள்ளே போகலாமா? இந்த நாளின் முதலாவது கேள்வி. நான் ஒரு வசனத்தினுடைய பாதியை கூட வாசிப்பேன். சரிங்களா? அந்த முடிவு வசனத்தினுடைய பாதியும் வாசிப்பேன், நீங்கள் கண்டுபிடிக்கணும்.
கர்த்தருடைய தாசனாகிய மோசே மரித்த பின்பு. சரிங்களா? இது ஒரு வசனம். இது அந்த புத்தகத்தினுடைய ஆரம்ப வசனம். கடைசி வசனம், ஆரோனின் குமாரனாகிய எலெயாசாரும் மரணமடைந்தான். அவன் குமாரனாகிய பினேகாசுக்கு எப்பிராயீமின் மலை தேசத்திலே கொடுக்கப்பட்ட மேட்டிலே அவனை அடக்கம் பண்ணினார்கள். இது கடைசி வசனம். சரிங்களா? இந்த வசனத்தை திரும்ப திரும்ப நீங்கள் கேளுங்க. கேட்கும் பொழுது உங்களுக்கு என்ன தோன்றுகிறது, அது எந்த புத்தகம் என்பதை நீங்கள் பதிவிட வேண்டும். தயவுசெய்து நீங்கள் வேதத்தை திறக்காமல் எனக்கு கண்டுபிடிச்சு அனுப்புங்க. சரிங்களா? உங்களை ஆண்டவர் பார்க்குறாரு, உங்களுக்கு தெரியும். நான் மதிப்பெண் போட்டுருவேன், ஆனாலும் நீங்கள் உண்மையாக அதை அனுப்பும்படிக்கு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்த கேள்வி, ரெண்டாவது கேள்வி, யூதாவின் ராஜாவாகிய யோகாக்கீம் அரசாண்ட மூன்றாம் வருஷத்திலே. இது முதல் வசனம். கடைசி வசனத்தை நான் வாசிக்கிறேன். நீயோ வென்றால் முடிவு வரும் மட்டும் போயிரு. இது கடைசி வசனத்தினுடைய ஒரு பகுதி. இப்போ இது எந்த புத்தகம் அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிக்கணும். சரிங்களா? நீங்கள் வேதத்தை எவ்வளவு நேசித்து படித்திருக்கீங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு சோதனை இது. அதனால் நீங்கள் பார்க்காம பதிலளிக்கணும். மூன்றாவது கேள்விக்கு சொல்லுவோமா? முதல் வசனம், பூர்வ காலங்களில் பங்கு பங்காகவும் வகை வகையாகவும். இது முதல் வசனம். கடைசி வசனம், கிருபையானது உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக, ஆமென். சரிங்களா? ஒருவேளை நீங்கள் திரும்ப கேட்கணும்னு சொன்னால் பின்னாடி போய் கேளுங்க. சரிங்களா? இது மூன்றாவது கேள்வி. அடுத்து நான்காவது கேள்விக்கு நம்ம சொல்லுவோம். தாவீதின் குமாரனும் எருசலேமின் ராஜாவுமாகிய. இது ஆரம்ப வசனம், ஒரு புத்தகத்தினுடைய ஆரம்ப வசனம். முடிவு வசனம், தேவன் நியாயத்தில் கொண்டு வருவார். தேவன் நியாயத்தில் கொண்டு வருவார். இது கடைசி வசனம். சரிங்களா? அடுத்தது நாம் ஐந்தாவது கேள்விக்கு நம்ம சொல்லுவோம். ஐந்தாவது கேள்வியின் முதல் வசனம், இந்து தேசம் முதல் எத்தியோப்பியா தேசம் வரைக்கும் உள்ள. இது முதல் வசனம், அந்த புத்தகத்தினுடைய முதல் வசனம். கடைசி வசனத்தை வாசிக்கிறேன். தன் குலத்தார் எல்லாருக்கெல்லாம் சமாதானம் உண்டாக பேசுகிறவனுமாய் இருந்தான். தன் குலத்தார் எல்லாருக்கெல்லாம் சமாதானம் உண்டாக பேசுகிறவனுமாய் இருந்தான். இது அந்த புத்தகத்தினுடைய கடைசி வசனம். ஓகே, ஆறாவது கேள்விக்கு செல்வோம். இந்த ஆறாவது கேள்வியினுடைய புத்தகத்தின் முதல் வசனம், சீக்கிரத்தில் சம்பவிக்க வேண்டியவைகளை தம்முடைய ஊழியக்காரர் காண்பிக்கும் பொருட்டு. இது முதல் வசனம். அந்த புத்தகத்தினுடைய கடைசி வசனம், நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக, ஆமென். இது அந்த புத்தகத்தினுடைய கடைசி வசனம். இது எந்த புத்தகம் என்பதை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். ஓகே, அடுத்தது ஏழாவது கேள்விக்கு செல்வோம். ஏழாவது கேள்வி, சேயீர் மலை வழியாய் ஓரேபுக்கு 11 நாள் பிரயாண தூரத்தில் உள்ள காதேஸ் பர்னேயாவிலிருந்து. இது முதல் வசனம். கடைசி வசனம், கர்த்தரை முகமுகமாய் அறிந்த மோசேயை போல ஒரு தீர்க்கதரிசியும் இஸ்ரவேலில் அப்புறம் எழும்பினதில்லை என்று விளங்கும். இது கடைசி வசனம். சரிங்களா? இது எந்த புத்தகம் என்பதை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். இது ஏழாவது கேள்வி. எட்டாவது கேள்விக்கு சொல்லுவோம்.
முதல் வசனம், நம்முடைய இரட்சகராய் இருக்கிற தேவனும் நம்முடைய நம்பிக்கையுமாய் இருக்கிற தேவனும். இது முதல் வசனம். கடைசி வசனம், சிலர் அதை பாராட்டி விசுவாசத்தை விட்டு வழுவி போனார்கள், கிருபையானது உன்னோடு கூட இருப்பதாக, ஆமேன். இது கடைசி வசனம். இது எந்த புத்தகம் அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிக்கணும். ஓகே, அடுத்தது ஒன்பதாவது கேள்வி, ஆபிரகாமின் குமாரனாகிய தாவீதின் குமாரனான அப்படின்னு ஆரம்பிக்குது. சரிங்களா? இந்த புத்தகத்தினுடைய முதல் வசனம் இது. கடைசி வசனம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்றார், ஆமேன். இது கடைசி வசனம். இது எந்த புத்தகம் அப்படின்னு நீங்கள் மையமிட வேண்டும். ஓகே, 10வது கேள்விக்கு வந்துவிட்டோம். 10வது கேள்வி, முதல் வசனம், தரியு அரசாண்ட 2ஆம் வருஷம் 8ஆம் மாதத்திலே. இது அந்த வசனத்தினுடைய ஒரு பகுதி, முதல் வசனத்தினுடைய ஒரு பகுதி. அந்த புத்தகத்தினுடைய கடைசி வசனத்தை வாசிக்கிறேன். அந்நாள் முதல் சேனைகளுடைய கர்த்தரின் ஆலயத்திலே யாதொரு கானானியனும் இருப்பதில்லை. இது கடைசி வசனம், அந்த புத்தகத்தினுடைய கடைசி வசனம். ஓகே, 11வது கேள்வி, ஆகாப் மரணமடைந்த பின் மோவாபியர் இஸ்ரவேலுக்கு விரோதமாக கலகம் பண்ணி பிரிந்து போனார்கள். இது ஒரு புத்தகத்தினுடைய முதல் வசனம். அந்த புத்தகத்தின் கடைசி வசனம், அவன் உயிரோடு இருந்த நாளெல்லாம் அவனுடைய செலவுக்காக ராஜாவினால் கட்டளையான அனுதின திட்டத்தின்படி அனுதினமும் கொடுக்கப்பட்டு வந்தது. இது கடைசி வசனம். ஓகே, அடுத்ததாக 12வது கேள்விக்கு நம்ம செல்லுவோம். 12வது கேள்வி, தெயோப்பிலுவே இயேசுவானவர் தாம் தெரிந்து கொண்ட அப்போஸ்தலருக்கு பரிசுத்த ஆவியினாலே கட்டளையிட்ட பின்பு அப்படிங்கிறது முதல் வசனம், அந்த புத்தகத்தினுடைய முதல் வசனம். கடைசி வசனம், மிகுந்த தைரியத்துடனே தடையில்லாமல் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கித்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றின விசேஷங்களை உபதேசித்துக் கொண்டிருந்தான். இது அந்த புத்தகத்தினுடைய கடைசி வசனம். ஓகே, கடைசி மற்றும் 13வது கேள்வி, யோசுவா மரித்த பின் இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரை நோக்கி, கானானியரை எதிர்த்து யுத்தம் பண்ணும்படி எங்களில் யார் முதல் முதல் எழுந்து புறப்பட வேண்டும் என்று கேட்டார்கள். இது முதல் வசனம். அந்த புத்தகத்தினுடைய கடைசி வசனம், அந்நாட்களில் இஸ்ரவேலின் ராஜா இல்லை, அவனவன் தன் தன் பார்வைக்கு சரி போனபடி செய்து வந்தான். இது கடைசி வசனம். சரிங்களா? இப்போ ஒரு புத்தகத்தினுடைய முதல் வசனத்தையும் கடைசி வசனத்தையும் நான் சொல்லியிருக்கிறேன். 13 கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் வேதத்தை திறக்காமல் இது எந்த புத்தகம் என்று கண்டுபிடித்து உடனடியாக எனக்கு அனுப்புங்கள். ஒரு மாதத்துக்கு ஒரு முறை உங்களுடைய மதிப்பெண்கள் சொல்லப்பட்டு நீங்கள் உங்களுக்காக பரிசுகள் அனுப்பப்படும். சரிங்களா? ஓகே, அனைத்து பிள்ளைகளுக்கும் பரிசுகள் அனுப்பப்படும். ஆகவே நீங்கள் இதில் கலந்து கொள்ள உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் பதிலை அனுப்புங்கள். தேவன் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.